சூப்பர் பவர் நாடு என்று இந்தியா வளர்ந்து கொண்டே இருந்தாலும் இன்றும் பாம்பர் விமானங்கள் இந்தியாவிற்கு இல்லை. அதை பற்றி இந்தியா கவலைப்பட்டதும் இல்லை. அதே போலதான் பங்கர் பிளஸ்ட் பாம்புகளோ மிசைல்களோ அல்லது விமானங்களோ கூட இந்தியாவிற்கு இல்லை என்பதுதான் உண்மை. இந்தியா அதை பற்றி கவலைப்படாமல் தான் கடந்த காலங்கள் வரை இருந்தது. காரணம், தேவையற்ற நாடு பிடிப்பும் ஆக்கிரமிப்புகளும் அடக்கி ஆள்தலும் இந்தியாவிற்கு விருப்பம் இல்லாததால் அது பற்றி நமக்கு தேவையில்லை, நமது பாதுகாப்புக்கு ஓரளவு ஆயுதங்கள் தளவாடங்கள் தேவை போதும் என்றுதான் இந்தியா நினைத்துக் கொண்டிருந்தது. பாம்பர் விமானங்களும் அல்லது மற்ற பங்கர் பிளஸ்டர் விமானங்கள் போன்ற அதி பயங்கரமான வித தாக்குதல் கொண்ட ஆயுதங்கள் நமக்கு தேவையில்லை என்றே நினைத்திருந்தது. இப்போது இந்தியா பாம்பர் விமானங்கள் என்பதும் பங்கர் பஸ்டர் விமானங்கள் அல்லது பாம்புகள் அல்லது மிசைல்கள் என்பதும் காலத்தின் கட்டாயம் என்று நினைத்திருக்கிறது. அதற்காக பங்கர் பஸ்டர் மிசைல்களையே உலகத்தில் முதன் முதலாக இந்தியா தயாரித்திருக்கிறது என்பதும் மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய அச்சத்தை எதிரிகளுக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் பாம்பர் விமானங்களையும் இப்போது நிர்மாணிக்க களமிறங்கி இருக்கிறது. அதற்கான நடவடிக்கையில் இந்தியா இறங்கி ஆரம்பகட்ட வேலைகளும் துவங்கியாகிவிட்டது. Ultra long range strike aircraft என்ற யுஎல்ஆர்எஸ்ஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்தியாவின் அதி சக்தி கொண்டதான பாம்பர் விமானங்கள் நிர்மாணிக்கும் பணியில் இந்தியா களமிறங்கியிருக்கிறது. பி டூ ஸ்பிரிட் என்ற அமெரிக்காவுக்கு பாம்பர் விமானங்கள் உண்டு. அதை நாம் கடந்த ஈரான் தாக்குதலின் போது அனைவரும் பார்த்திருப்பீர்கள். இப்போது பி டுவெண்ட்டி ஒன் என்ற அதிநவீன பெரும் சக்தி கொண்ட பாம்பர் விமானத்தை அமெரிக்கா தயாரித்துக் கொண்டிருக்கிறது. விரைவில் அது வெளிச்சத்திற்கு வரும் என்றும் சொல்கிறார்கள். சீனாவிடமோ எச் டுவெண்ட்டி பாம்பர் விமானம் நிறையவே தயாரித்து அது கிடங்கில் வைத்திருக்கிறது. ரஷ்யாவிற்கும் டியூ சிக்ஸ்டி ஃபைவ் என்ற விமானம் இருக்கிறது. ஆனால் இந்தியா இப்போதுதான் களம் இறங்கி இருக்கிறது. உலகில் நியூக்ளியர் ட்ரைடு, அதாவது கரை, கடல், வான் என மூ இடங்களிலிருந்தும் அணு ஆயுதங்களால் தாக்க வல்லமை கொண்ட நாடுகள் எது என்று கேட்டால் உலக அளவில் நான்கே நான்கு தான் உண்டு. அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, நமது இந்தியா. இந்த விமானங்களில் அக்னி ஃபைவ், அக்னி சிக்ஸ், சூர்யா என மிக சக்தி வாய்ந்த சுமார் பதினாறாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு பாயும் சக்தி கொண்ட கண்டம் விட்டும் கண்டம் பாயும் ஏவுகணைகள் நிறையவே இந்தியாவிற்கு உண்டு. இந்த விமானங்களில் அது பயன்படுத்தவும் முடியும். கடலிலிருந்து போர்க்கப்பல்களில் இருந்தானாலும் சரி, நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்தானாலும் சரி, K four, K five, K six என்ற கே சீரியஸில் துவங்குகின்ற எக்கச்சக்கமான மிசைல்களை இந்தியா வைத்திருக்கிறது. உலகின் எந்த மூலையில் தாக்குதல் நடத்த வேண்டும் என்றாலும் கே சிக்ஸ் என்ற புதிய ரகத்தால் முடியும் என்ற அளவு புதிதாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. மிக விரைவில் சோதனையும் செய்யும் என்றும் சொல்கிறார்கள். ஆகாயத்திலிருந்து தாக்கும் சக்தி உள்ள மிசைல்கள் நமக்கு எக்கச்சக்கமாகவே உண்டு. அதோடு பாம்பர் விமானங்களும் சேரும் போதுதான் மற்றவர்களை ஒப்பிடும்போது நாமும் சக்தி உள்ளவர்களாக மாறும் நிலை வரும் என்ற நினைப்பில் தான் இந்தியா இப்போது களமிறங்கி இருக்கிறது. உலகிலேயே அதிவேகமும் சக்தியும் திறனும் கொண்ட பாம்பர் விமானம் எது என்று சொன்னால் ரஷ்யாவிடம் இருக்கின்ற T U one sixty Black Jack என்ற விமானம். இது சுமார் பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் பாயும் வல்லமை கொண்டது. சுமார் நாற்பது டன் ஆயுதங்களை, அதானது வெடிப்பொருட்களை தாங்கி மின்னல் வேகத்தில் பாயும் திறன் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ரஷ்யாவுடன் பேசி இதன் தொழில்நுட்பத்தையும் ஆராய்ந்து தேவையானவற்றை இவற்றிலிருந்தும் எடுத்துக்கொண்டுதான் நாம் புதிய பாம்பர் விமானத்தை நம்முடைய தனித்துவமான திறமையும் தனித்துவமான வடிவமைப்போடும் தயாரிக்க இருக்கிறது. அதாவது அதானது நமது பாம்பர் விமானம் ஸ்விங் விங் கொண்டதாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். பறக்கும் போதே இந்த விமானத்திற்கு தனது இறக்கைகளின் வடிவமைப்பை மாற்றி அமைக்க முடியும். இதன் பலன் என்ன என்று கேட்டால் மிக குறைந்த எரிபொருளில் அதிக தூரம் பறக்க இயலும் என்பதும் நீண்ட தூர பயணத்திற்கு இது சாத்தியப்படும் என்பதோடு நினைத்த நொடியில் திசை மாற்றுவது, திசை மாறி பறப்பது, தங்கள் வடிவத்தை மாற்றுவதன் மூலம் ரேடார் போன்ற கண்காணிப்பு தளவாடங்களிலிருந்து தப்ப முடியும் என்பதோடும் மிக அதிகமான வேகத்தை கூட்டவும் குறைக்கவும் நொடிகளில் இதற்றால் சாத்தியப்படும் என்றும் இந்த இறக்கை வடிவு மாற்றத்தை பற்றி சொல்கிறார்கள். இதுதான் இவற்றின் சிறப்பாகவும் சொல்கிறார்கள். தயாரிப்பில் இருக்கும் அமெரிக்காவின் பி டுவெண்டி ஒன் விமானத்தின் ரேஞ்ச் சுமார் ஒன்பதினாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் என்று அனுமானிக்கப்படுகிறது. இந்தியா என்ன நினைக்கிறது? இதை மிஞ்சும் அளவு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் திட்டமும் எதிர்பார்ப்பும். அதாவது ஒரு முறை வானில் ஏறினால் எந்த எரிபொருளும் இடையில் நிரப்ப வேண்டிய நிலைமை வரக்கூடாது. அது யுஎஸ், இங்கிலாந்து, யூரோப், ஆப்பிரிக்கா, ஏன் ஆஸ்திரேலியா பகுதிகளில் கூட ஒரே அடியாக செல்ல முடிகின்ற திறன் கொண்டதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் எதிர்பார்ப்பும் திட்டமும். எளிதில் எங்கும் அதிவேகத்தில் சென்று சேர வேண்டும் என்பதுடன் எந்த உதவியும் மற்றவர்களிடமோ மற்ற நிலைகளிலிருந்தோ எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்க்காமல் அது இலக்கை அடைந்து செய்ய வேண்டியதை செய்து லட்சியத்தை முடிக்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் குறிக்கோளும் திட்டமிடலும். அந்த வல்லமை தாங்கள் உருவாக்கும் பாம்பர் விமானத்திற்கு வேண்டும் என்று கருதுகிறது இந்தியா. அதிக வெடிப்பொருட்களை சுமந்து செல்லும் திறனும் அவற்றுக்கு இருக்க வேண்டும். அதாவது உலகில் எந்த பாம்பர் விமானங்களும் தங்களுடைய பாம்பர் விமானத்தை மிஞ்சியதாக இருக்கக்கூடாது, அந்த அளவில் அதிநவீனம் கொண்டதாக இருக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறது. இந்த திட்டத்துடன் தான் இந்தியா களமிறங்கி இருக்கிறது என்று இந்தியாவின் டிஆர்டிஓ மற்றும் ஏர்போர்ஸ் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அதிகாரிகளின் அறிக்கைகளை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த விமானத்தில் பிரம்மோஸ் அக்னி ஏவுகணைகள், லேசர் பாம்புகள், ஆன்டி ரேடியேஷன் மிசைல்கள் என்ற பல வகை நவீன ஆயுதங்கள் இந்த விமானங்களில் பயன்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. முழுக்க முழுக்க இது இந்திய தயாரிப்பாக இருக்கும் என்று கர்வத்தோடு சொல்லும்போது தேவைக்கு ஏற்ப பல தொழில்நுட்பங்களையும் ஆலோசனைகளையும் ரஷ்யா, பிரான்சிடம் இருந்தும் பெறும் என்றும் தகவலும் வருகிறது.
இந்தியா அதோடு மிக பெரும் உலக சக்தியாக மாறும் என்றும் கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்திற்குள் இதை வானில் பறக்கவிட்டு உலகை அதிர வைக்க வேண்டும் என்ற திட்டம்தான் இந்தியாவிற்கு இருக்கிறது. அதாவது நீண்ட காலமோ இடைவெளியோ இங்கு தேவையாக இருக்கக்கூடாது என்பதிலும் இந்தியா மிக கருதலாக இருக்கிறது. ஒரு பக்கம் என்னவென்றால் பாகிஸ்தான் ஒரு பக்கம் கதறுகிறது, கண்ணீர் விடுகிறது. அது எப்படி என்று பார்த்தால், கடந்த ஜூலை இருபதில் பாகிஸ்தானின் டோன் பத்திரிகை இந்தியாவின் பங்கர் பஸ்டர் மிசைல் பற்றி பயத்தையும் அச்சத்தையும் வெளியிட்டு ஒரு பெரும் கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது. ஜூலை இருபதில் வெளியிட்ட இந்த கட்டுரையில் அவர்கள் புரிந்ததை அல்லது அவர்கள் அந்த மிசைல்கள் பற்றி தெரிந்ததை வெளியிட்டு கதறி இருக்கிறார்கள். இந்தியா புதிதாக தயாரித்திருக்கும் இந்த புதிய பங்கர் பஸ்டர் மிசைல்கள் பற்றி. அதாவது இந்தியாவின் புதிய பங்கர் பஸ்டர் மிசைல் பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் பெரும் பாதுகாப்பு அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பதாக தங்கள் பயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது Pakistan. Agni five intercontinental ballistic மிசைலை, அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாயும் அக்னி ஐந்து ஏவுகணையை தற்போது மெருகேற்றி வழக்கமான அவற்றின் செயல்பாட்டிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட செயல்திறன் கொண்டதாக மாற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதானது பூமிக்கு அடியில் சென்று தாக்கும் வல்லமை பெற்றதாக அதை மாற்றியிருப்பதாக கட்டுரை கூறி பதறுகிறது. வல்லரசான அமெரிக்காவுக்கு கூட பங்கர் பாம்புகள் தான் இருக்கிறது. அந்த பங்கர் பாம்புகளை விமானம் மூலம் சுமந்து கொண்டு சென்றுதான் போட்டு தாக்க முடியுமே ஒழிய அதுவாகவே பறக்காது. ஆனால் இந்த பாம்பர் பிளைட்டுகள் எதுவுமே தேவையில்லாமல் தற்போது இந்தியாவால் மிசைல்களாலேயே பம்பர் பிளஸ்டராக செயல்படுத்த முடியும் என்றும் இப்போது இந்த கட்டுரை கூறி பதறுகிறது. ஆக சாதாரணமாக தாக்குகின்ற பலாஸ்டிக் மிசைல்களையே பம்பர் பஸ்டர்களாக மாற்றியிருப்பதன் மூலம் விமானத்தின் தேவையே இல்லாமல் மின்னல் தாக்குதல் நடத்தும் வல்லமையை இந்தியா அடைந்திருக்கிறது என்று சொல்லுகின்ற இந்த கட்டுரை நூறு மீட்டர் ஆழம் வரை பூமிக்கடியில் பாய்ந்து சென்று நூறு மீட்டர் ஆழத்திற்குள் இருக்கும் கிடங்குகளை கூட தாக்கும் தகர்த்தெறியும் வல்லமையும் திறனும் கொண்ட சக்தியாக இந்தியா மாறியிருப்பதாக கூறி பதறுகிறது கட்டுரை. இந்த மிசைலுக்கு சுமார் எட்டாயிரம் கிலோகிராம் வெடிப்பொருளை சுமந்து செல்லும் சக்தி பெற்றது என்றும் மிகப்பெரிய சேதத்தை உருவாக்க முடிகின்ற வல்லமை கொண்டது என்றும் கூறும் இந்த கட்டுரை சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை இந்த மிசைலால் பாய்ந்து சென்று பூமிக்கடியில் நூறு மீட்டர் ஆழம் வரை செல்ல முடியும் என்பதும் இதன் சிறப்பாகவும் கூறி பதறுகிறது கட்டுரை. கட்டுரை மேலும் கூறுவது இதன் மற்ற வேரியன்ட்களை கூட இந்தியா தயாரித்துக் கொண்டு இருக்கிறது என்றும் கவலையையும் வெளிப்படுத்துகிறது. யுஎஸ்என் ஜிபியு பிப்டி செவன் மாடலில் தான் இந்தியா இந்த பங்கர் பேஸ்டர் மிசைல்களை உருவாக்கி கொண்டு இருப்பதாக ஓலமிடுகின்ற கட்டுரை சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரே போன்ற அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துவதாகவும் புலம்பி இருக்கிறது. இப்படி பாகிஸ்தான் பயப்படுவதற்கு முக்கிய காரணம் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் என்ற இந்தியாவின் கொள்கைதான். அதாவது எந்த அணு ஆயுதத்தையும் நாங்கள் முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்பதுதான். ஆனால் எதிரிகள் பூமிக்கடியில் வைத்திருக்கின்ற அணு ஆயுத கிடங்கில் எந்த அணு ஆயுதத்தையும் நாம் பயன்படுத்தாமல் இந்த பம்பர் பிளஸ்டர் மிசைலை அனுப்பி அதை தாக்கினால் நாம் ஒன்றும் அணு ஆயுதம் பயன்படுத்தப்படாமலேயே அங்குள்ள அணு ஆயுதங்களை வெடித்து சிதறி அவர்களை அழித்துவிடும். நாம் பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இந்தியாவின் கொள்கையிலிருந்து இந்தியாவா மாற வேண்டிய தேவையும் இல்லை. அதே சமயம் எதிரியை மிச்சம் மீதி இல்லாமல் அழிக்கவும் முடியும் என்பதுதான் இந்த பங்கர் பஸ்டர் மிசைலின் சிறப்பு. இங்கு இந்தியா அணு ஆயுதம் பயன்படுத்த வேண்டிய அவசியமும் வராது, இந்தியாவிற்கு கெட்ட பேரும் வராது என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கள் பாதுகாப்பிற்காக நாங்கள் தாக்கினோம் என்று சொல்லவும் இந்தியாவால் முடியும். இதனால் தான் பாகிஸ்தான் பதறுவதற்கு முக்கிய காரணம். ஈரானை போன்றே பாகிஸ்தானும் சீனாவும் பூமிக்கடியில் தான் கிடங்குகள் அமைத்து அணு ஆயுதம் சேகரித்து சேகரித்து வைத்திருக்கிறது. நமது அக்னி ஃபைவை மெருகேற்றிய பங்கர் பிளஸ்டர்கள் அதை தாக்கினால் நினைத்து பார்க்க கூட குலை நடுங்குகிறது பாகிஸ்தானுக்கும் சீனாவிற்கும். அதன் எதிரொலிதான் பாகிஸ்தான் இப்போது இந்த கட்டுரையை வெளியிட்டு புலம்பியது. நம்மிடம் இருக்கும் பிரம்மோஸ் ஏவுகணை தாக்குதலிலேயே ஆடிப்போய் கிடக்கின்ற பாகிஸ்தானை அக்னி ஃபைவ் மெருகேற்றி செய்த இந்த மிக திறன் வாய்ந்த மிசைல்களால் எதையும் அவர்கள் நாட்டிற்குள் செய்ய முடியும், இந்தியாவால் எதுவும் சாத்தியம், அதுவும் மின்னல் நொடிகளில் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. வான்வழி வருகின்ற விமானங்களை எல்லாம் குறிவைத்து இருக்கும் போதே மிசைல்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் தாக்கி முடித்திருக்கும் என்பதுதான் இதன் குலை நடுக்கத்திற்கு காரணம். இதை தடுக்கவோ எதிர்க்கவோ பாகிஸ்தானிடம் எந்த தளவாடங்களும் எதுவும் இல்லை என்பதும் பாகிஸ்தானின் பயத்தை மேலும் மேலும் கூட்டுகிறது. இதை உணர்ந்ததால் தான் கட்டுரையில் அவர்கள் ஒப்பாரி வைத்திருக்கிறார்கள். இந்த பங்கர் பிளஸ்டர் மிசைலை பயன்படுத்தி இந்தியா தாக்குவதன் மூலம் தங்கள் வாளெடுத்து தங்களையே வெட்டி கொள்ளும் நிலை போல தங்கள் அணுக்குண்டுகளை வைத்தே தங்களை அழிக்கும் நிலை உருவாகிவிடும் என்பதுதான் அவர்களின் அச்சத்தின் உச்சம். தற்போதைய இந்தியாவின் போர் விமானங்கள் தயாரிக்கும் திறனும் மிசைல்களும் பாதுகாப்பு தளவாடங்கள் தயாரிக்கும் தொழில்நுட்ப வல்லமையும் இந்த திறமையும் எங்களை ஆச்சரியப்படுத்துகிறது என்று கூறுகின்ற கட்டுரை, அதுவும் அமெரிக்கா சீனா ஆயுதங்களுக்கு நிகரான ஆயுதங்களை உருவாக்கும் வல்லமையும் திறமையும் பாகிஸ்தானை ஆச்சரியப்படுத்துவதாகவும் கட்டுரை கதறுகிறது. அதே சமயம் அமெரிக்கா சீனாவை எல்லாம் போன்று வழக்கமான செயல்பாட்டுகளை விட மிக திறன் வாய்ந்த மாறுபட்ட தனித்துவமான செயல்பாடுகளும் வடிவமைப்புகளும் கொண்ட மிசைல்களையும் போர் விமானங்களையும் உருவாக்கும் திறன் பெற்றதாக இந்தியா மாறியிருப்பதாகவும் பாகிஸ்தான் கவலை தெரிவிக்கிறது. இதை கடைசியில் இதை எப்படி சமாளிப்பது என்று கூட சொல்லி முடித்திருக்கிறது கட்டுரை. அதானது முன்பே அறிகின்ற முன்னெச்சரிக்கை தருகின்ற திறனை கூட்டுவது, கமாண்டிங் சிஸ்டங்களை பலப்படுத்துவது, மாற்று வழிகளை கண்டறிந்து அவர்களின் செயல்பாடுகளையும் உணர்ந்து நாம் அதற்கான தளவாடங்களை நாமும் தயாரித்து தயாராவது என்று ஆறுதல் கூறி முடிக்கிறது கட்டுரை. இந்த பங்கர் பிளஸ்டர் மிசைலை இந்தியா சோதனை செய்து பல நாட்கள் ஆகிவிட்டன என்றாலும் பாகிஸ்தானுக்கு பயம் இன்னும் விட்டபாடில்லை. அதனால் தான் கட்டுரை வெளியிட்டு புலம்பி இருக்கிறார்கள். இந்த லட்சணத்தில் தான் பாம்பர் விமானங்களும் இந்தியா தயாரிக்கிறது என்ற செய்தியும் வருகிறது. தற்போது இந்தியாவின் முன் பாகிஸ்தானின் நிலைமை என்னவென்று பார்த்தால் ஆனையும் ஆட்டுக்குட்டியும் அல்ல, ஆனையும் கொசுவும் என்ற நிலையில் தான் பாகிஸ்தான் பார்க்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் ஓர் எதிரியே அல்ல, பாகிஸ்தானை மட்டும் குறிவைப்பதும் அல்ல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் பாதுகாப்பும் இந்தியாவின் வல்லமையும் கூட்ட வேண்டும், வல்லரசாக வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளும் பாகிஸ்தான் போன்ற ஒரு நாட்டை அது ஒரு பொருட்டாக கருதுவதே இல்லை என்பதும் தான் உண்மை. ஏனென்றால் இந்தியா நினைத்தால் தற்போது கூட சில நொடிகளே போதுமானது இந்தியாவிற்கு. இன்று இந்தியாவை பயப்படுவது வெறும் பாகிஸ்தான் என்று நினைத்தால் கூட தவறு. வெறும் பாகிஸ்தான் மட்டுமல்ல, உலக வல்லரசுகளே உள் பயத்தில் தான் இருக்கின்றன. அவர்களுக்கு தெரியும் இந்தியர்களின் தொழில்நுட்ப வல்லமையும் இந்தியர்களின் திறமையும், அவர்கள் ஒன்றுபட்டு செயல்பட்டால் தங்கள் நிலை என்ன ஆகும் என்பதையும் அவர்களுக்கும் உள்பயம் இருக்கத்தான் செய்கிறது. பாகிஸ்தான் அதை வெளியிட்டு கதறி இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இந்தியா தற்போது பங்கர் பிளஸ்டர் மிசைல்களை தயாரித்தும் பயமுறுத்தியது போதாது என்று இப்போது பாம்பர் விமானங்களையும் தயாரிக்க துவங்கி இருப்பதும் களமிறங்கி இருப்பதும் அதற்கு உதவியாக பிரான்ஸ், ரஷ்யா போன்ற நாடுகள் தயாராக இருப்பதும் தான் இந்தியாவின் சக்தி அல்லது வல்லமை என்று சொல்ல வேண்டும். இதற்குள் ஒரு தந்திரமும் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது.